வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, எப்படியோ ஒரு தோத்த அசிங்கம் அவனுக்குள்ள இருக்கும், மனசுக்குள்ள ஒரு வன்மம், ஒரு வெறுப்பு எல்லாமே அவன் மனசுக்குள்ள இப்போதைக்கு இருக்குங்க. ஏன்னா நம்ம கௌதம் வச்ச ஆப்பு சரியான ஆப்பு இல்ல, சரவெடியான ஆப்பு. நம்ம கௌதமுக்கு எப்ப பார்த்தாலும் ஆப்பு வச்சுன்னு தொல்லை பண்ணிருந்தா நம்ம எஸ்எஸ்கே ஒரே அடியா அடிக்கு வாரம் உட்கார வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் எஸ்எஸ்கேவோட ஆட்டம் அதிரடியான ஆட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அப்படிதாங்க இல்ல. இப்ப எஸ்எஸ்கேவோட ஆட்டம் கைப்பிடி எல்லாமே நம்ம கௌதம் கையில. கௌதம் என்ன நினைக்கிறார் அதை அவன் பேசிட்டு ஆகணும். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் கரெக்டா பிசினஸ் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கௌதம் வேற லெவல்ல வெறித்தனமா போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. எல்லாமே சிறப்பா போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல தாங்க திடீர்னு புயல் அடிக்கிற ஒரு இடத்துல நல்ல விஷயம் எல்லாமே நடந்துன்னு இருக்கு. அந்த சமயத்துல ஒரு புயல் வரும். அந்த புயல் நம்மளை தாக்கி தூக்கி தள்ளிட்டு போயிடும். நம்ம வாழ்க்கையே அவ்வளவுதான் சொல்லிட்டு நினைச்சுன்னு இருப்போம். ஆனா அதுதாங்க இல்லை. அந்த புயல் வர்றதே எல்லாத்தையும் மாத்துறதுக்காக தான். நம்ம இலக்கியாவை ஒரே அடியா அழிக்கிறதுக்கு ஒரு புயல் வருது. அந்த போலீஸ்காரங்க தான் வந்து இலக்கிய அரெஸ்ட் பண்ண வராங்க. ஆனா இந்த இடத்துல தாங்க ஒரு மாற்றமே நடக்குது. அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இளநீர் கடைக்காரன் வந்து எங்கேயுமே கிடைக்கல. அப்படி கிடைச்சாலும் அவங்ககிட்ட ஆதாரம் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு நம்ம இலக்கியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம அஞ்சலி வந்து இலக்கியா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ற, எதனால அரெஸ்ட் பண்ற, என்ன இது வாரண்ட் இருக்கு, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அஞ்சலி தான் சொல்லிட்டு சொல்ல, அஞ்சலி கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, இவளே ஒரு பித்தலாட்டம், வாயை திறந்தா கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கின்ற எல்லாரும் எப்படி இருப்பாங்களோ அது எல்லாத்துக்கும் மறு உருவம் தான் இவ. இவ எப்படி உண்மையை சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சரி ஓகே ஆதாரம் இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக அஞ்சலிக்கு ஒரே அசிங்கமா அருவருப்பா போயிட்டு, என்னடா இது, நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது என்னைக்குமே நடக்காதா, அடச்சா அப்படின்னு சொல்லிட்டு கது ஒரு பக்கம் தட்ட, சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட, அதே சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க இருந்தோன்னே எப்படியாவது கௌதம் என் பக்கம் ஈர்க்கணும் ஈர்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கிறாங்களே தவிர வாழ்க்கையில ஒரு அவர்கிட்டையும் கழட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சொல்றது மட்டும்தான் அவங்களுக்கு பேச்சு, வாய் பேச்சோட மத்த எந்த பேச்சும் இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா அவங்கள வந்து கௌதம் மீட் பண்றாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனிமே என் விஷயத்துல தலையிடாதீங்க, தேவையில்லாம அஞ்சலி அஞ்சலியை வச்சு எப்படியும் இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணிடணும், இலக்கியாவை எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையோட சுத்தின்னு இருக்காதீங்க. எனக்கு கோவம் வராது, எனக்கு கோவம் வந்துச்சா அந்த செகண்ட்ல என்ன ஆகும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. என்னோட இலக்கியம் எனக்கு முக்கியம், அவளுக்கு எதிராக நீங்க எது பண்ணாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது என்னடா இது இப்படியும் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகமா தான் இருக்கு. சரி இருந்தாலும் என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இப்படிதான், மேடு பள்ளம் ஏற்ற தாழ்வு எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கடந்து போனாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். எதுவுமே கடந்து போகாம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும்னு சொல்லிட்டு கேட்டீங்களா அதுதான் அந்த முட்டாள்தனத்துக்கான ஒரு முதல் படிக்கட்டுன்னு நம்ம சொல்லலாம். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா அவங்க வந்து செம்ம காண்டில் இருக்காங்க. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாத்தையும் நம்ம தாங்கி தானே ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தான் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றத்தை தேடின்னு ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கும். ஆனா இதுக்கான மாற்றம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா அவங்க இருந்தாலும் இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இலக்கியா உனக்கு அடுத்த நாள் ஆப்பு காத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன ஆப்பு எதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க.
ஆனால் எதுவாக இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் ஒரு கருத்து கணிப்பாக சொல்ல முடியாது. பார்ப்போம், மெல்ல மெல்ல எல்லாமே மாறும், ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருங்க.